கண்ணுக்குட்டி பாருங்கள், கண்ணுக்குட்டி வந்து இப்போ தான் இறக்கிட்டு இருக்காங்க எல்லாம். ஓ, ஒரு மூணு கன்று கொண்டு வந்துருக்காங்க, நாட்டு கன்றுங்க. சேங்கன்று தாங்க இந்த செகில் மட்டி வந்து சேங்கன்று தான், காளை கன்று தான். ஸோ இறக்குனவுடனே வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ வளர்ப்புக்காக வாங்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா வண்டியிலேருந்து இறங்கும் போதுமே பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து வாங்குவாங்க. ஒரு கன்று வந்து பதிமூணாயிரரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ஜோடி பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு ரூபா இந்த ரேஞ்சுக்கு. அப்படியே இருபத்திரெண்டு இருபத்தி மூணு இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து கன்று வந்து போகும். எங்கே இருக்கீங்க?
யாரும் சொல்லல.
இந்த பக்கம் அந்த அந்த கண்ணுங்க கட்டி வச்சுருக்காங்கல்ல அந்த பக்கம், அது இங்கே தொட்டி கட்டிக்கிறாங்கல்ல.
இது
டடா சேங்கண்ணா
இல்லை பொட்டக்கானு பொட்டக்கானுங்க கிடையாதுங்க.
போட்டக்கண்ணுங்க. கெடேரிங்க ரெண்டும். பல்லு வச்சுச்சிங்களாண்ணா?
இல்லை இல்லை,
இன்னும் பல்லு வைக்கல. கெடே கடேரி கண்ணுங்க, இன்னும் பல்லு வைக்கல. என்ன நீங்கள் எந்த ஊரில் இருந்து வந்துருக்கீங்க?
இங்கே கந்திலி பக்கம்
கந்திலி பக்கம். ஆ, எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
நாற்பத்தேழு சொல்லிக்கிறேங்க.
நாற்பத்தேழு. ஸோ நாற்பத்தி ஏழாயிரரூபா சொல்லியிருக்காங்க. கெடேரிங்க தாங்க, பொட்டை கன்றுங்க. ஸோ நாற்பத்தி ஏழாயிரரூபா சொல்லி இன்னும் பல்லு வைக்கலைங்க.
ஆ நான் சொந்த துட்டெல்லாம் முன்ன பின்ன ஆகும்.
அதான் பேசி வாங்கிக்கலாம். சந்தைனாவே நம்ம சொல்கிற ரேட்டுக்கு யார் வாங்குறாங்க? பேசி தானே வாங்க போகிறோம். எப்பயுமே அப்படி தான்.
கடியேறி கன்றுங்க. ஓ எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க?
பதினாலரை சொல்லியிருக்கு. பதினாலரை.
பதினாலரை. Okay okay. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ?
நாங்கள் வந்து மிளகரம்பட்டி.
ஓஹோ, சரி சரி சரி. ஒன்று தான் ஒன்று வந்தீங்களா?
ஒன்று தான் பிரச்சனை வந்துருக்கு.
கடேரி கன்றுங்க. பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து சொல்லியிருக்காங்க அந்த கன்று. இங்கே ஒரு கடேரி இருக்குங்க பாருங்க, இதுவும் நல்லா இருக்குது கடேரிங்க. இப்போ கடேரி பல்லு வச்சுச்சுன்னா இன்னும் பல்லு இல்லை, இன்னும் பல்லே வைக்கலைங்க அந்த கடேரி. நல்லா இருக்குது, நல்லா ஹைட்டாக இருக்குது. எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க?
இருபத்தஞ்சு சொல்லுது.
இரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க அண்ணன். இப்போ கடேரி நல்லா சூப்பராக இருக்குது. போனா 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 வண்டி வருது. எவ்வளோ சொல்லியிருக்கேன்னு நீங்கள் ரேட் எவ்வளோ சொல்லி? ஓ அப்படியா? நீங்கள் எந்த ஊருக்கா? எந்த ஊர்? அன்னீர். இன்னும் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணல. சரி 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 சரி. அந்நியர்லேருந்து வந்திருக்காங்க. அந்த காளை கன்று தான், பொட்டை கண்ணாண்ணா? பொட்டை கண்ணு, கடேரி கன்று தான். சரி சரி சரி.
ஏய், முன்ன மாதிரிலாம் கிடையாது ராஜா. நீ அந்த காலத்துல பண்ண, அந்த காலத்துலலாம் மயிறு கூட மயிறு நாம் போட்டு தான் போகணும்.
எல்லாமே கண்ணுங்க பாருங்க, கடேரி கண்ணுங்க எல்லாமே கடேரி கண்ணுங்க நிறையா வந்துருக்குதுங்க.
கடியாரி கண்ணு.
இதெல்லாம் ஜோடினா ஜோடி எவ்வளோ
ஏன்னா ஜோ ஜோடி எவ்வளோ சொல்கிற?
எ எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஆ, விலை என்ன? விலை எவ்வளோயா சொல்லிக்கிற?
வேலையா சொல்லலை இன்னும்.
ஆ சொல்லு.
ஆ எவ்வளோ சொல்லு, எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
பேப்பரில் போடுறது சொல்கிறாரியா, சொல்லியா?
முப்பது
இல்லை இல்லை, டிவி யூடியூப் சேனலில் எவ்வளோ போகும் அது ரெண்டும்?
ரெண்டு நம்ம சொல்கிறது.
நீங்கள் சொல்கிறதா எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? என்ன எவ்வளோ சொல்கிறீங்க? என்ன
நான் சொல்கிறது முப்பதாயிரம் சொல்கிறேன்.
முப்பதாயிரம். அதை தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. கொடுக்குறது அது வேற.
ஆ ஆ.
ஸோ முப்பதாயிரரூபா வந்து ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாரு, பேசி வாங்கிக்கலாம், கம்மி தான் சார். ஸோ இப்போ தாங்க வந்து இறக்கிட்டு இருக்காங்க காளைங்க, நாட்டு காளை மாடுங்க. ஸோ தரமாக இருக்குது காளை மாடுங்க. ஸோ இப்போ தான் வண்டியிலேருந்து வந்து இறக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ தான் வந்து கூட்டமே வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் இப்போக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து கூட்டமே சேர ஆரம்பிச்சிருக்கு.
மறிகன வேற கேட்டா முடியா போயா.
நல்லா தரமான காளைங்க, ஜோடி ஒரே மாதிரி இருக்குது, செவலை கலரு சூப்பராக இருக்குது. இப்போ தான் வந்து இறங்கிட்டு இருக்காரு. ஒரு மூணு மாடு கொண்டு வந்திருக்காரு. நூறு காளை, மூணு காளை கொண்டு வந்திருக்காரு. ஸோ மூணுமே பார்த்தீங்கன்னா நல்லா தரமானது இருக்குது. அந்த பக்கம் இருக்கிறது வந்து ரெண்டு பல்லு. ஸோ இது ஒரு நாலு பல்லு இருக்குன்னு நினைக்கிறேன்.
எத்தனை ஏருக்கு அருமையா போற ராமசாமி, யாருக்கான சொல்லி கொடு.
ஸோ காளைகள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா அழகாக ஜோடி போட்டு கொண்டு வந்திருக்காங்க காளைகள். ஸோ காளைகள் வந்து அருமையாக இருந்துச்சுன்னா இருந்துச்சு, இறக்குன உடனே வந்து ஓரளவுக்கு ரேட்டு படிஞ்சதுன்னா முடிச்சிடுறாங்க. இன்னொன்று வண்டிக்குள்ளேயே இருக்குது. ஸோ நாலுமே நாலுமே இறக்கிட்டாங்க. ஸோ நாலுமே நல்லா தரமான காளைகள் தான். ஸோ காளைகள் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா தரமாக இருக்குது காளைகள்.
இதெல்லாம் அருமையா போகுது. எத்தனை யாருக்கான சொல்லி கொடு.
ரெண்டுமே முடிஞ்சிச்சுங்களா?
இப்படி கண்குட்டி இப்படி வா. இல்லை, அது ஒன்று தான்.
ஒன்று மட்டுமா? பல்லுனா சரி பல்லாச்சா?
அவரு வாங்கின போல்
சரி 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 பல்லாச்சுங்களா?
ஏதோ சத்திரம் கூலி கொடுக்கணும். மேலே தடை தான் சொல்லிக்கிறாங்க, நம்ம பப்ளிக்காக தான் சொல்றேன் நான்.
ஒன்னு யாரு
போது ராமசாமி கம்மியாக சொல்லியிருந்தார், ஏதோ சாமிக்கு நான் இதுக்கு பிடிச்சி கொடுத்தோம்.
இவ்வளோ இவ்வளோ நாள் இருந்து காப்பாற்றி
என்னவோ அந்த மாடு சேர்த்து தான் வாங்கினேன். இல்லை நானும்
அதுதான் நானும் உனக்கு சொன்னேன்.
சொல்கிறேன் கூட
ஆயிரம் சொல்லான்னு பார்த்தா
ஆ நியாயமாக தான் கூட சொன்னாங்க.
நான் ராயம்
ராமசாமி ராயம்
ஏன்னா குடும்பம் வேணாம் வேடா.
கொடுத்துட்டு போய் அப்புறம் கோழி கட்டு மிளகா நினைக்கிறியா?
எப்போது கேட்டல இல்லை, உங்கள் துட்டு முதல்ல போகுது இப்போ. அதுக்கு தான் பார்க்குறேன்.
ஆடா
அது இப்போ
ஒன்றும் பிரச்சனை இல்லை,
முதல்ல
என்ன கம்முன்னு நிறுத்திட்டு அப்புறம் நிறுத்தல நாட்டுக்கு போய்
போயா.
உனக்கு சௌகரியப்பட்டாவே கொடுக்குறேன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடு. சும்மா என்னத்துக்கு குறை குறை
ஏன்னா கொடுத்துட்டு போ, என்னத்துக்கு பேசின்னு போ, போய் கவுத்து வாங்கின்னு வா,
அதெல்லாம் போய் முதல்ல தள்ளி அவளை துட்டு கொடுத்து
போ
போ
என்ன பண்ணுறது? அதெல்லாம் போய்
கவர் வாங்கினா போ.
போ. சரி ராமசாமி ரெண்டாயிரம் மிச்சம் நிற்கிறாரு.
ஏய், நான் பாலெல்லாம் எதிர்பார்க்க முடியாதுண்ணா. சும்மா போய் சொல்ல போய் சொல்லிட்டா தப்பு.
பாலெல்லாம் கறக்க முடியாது.
நானா சொல்லுப்பா
அதை கேட்டா பண்ணிட்டு இருக்கிறாங்க, பால் கறக்க கூடாது.
கலாட்டெல்லாம் பண்ணல. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கள் பக்கமாக பண்ணி
ஆ
தலைவரா,
போட்டாங்க. வேறு என்ன
பால்
போய்
பண்ண முடியும்?
கண்ணு இளங்கண்ணில் கறந்துச்சு, இளங்கண்ணில் கரைஞ்சி இப்போ
கவர் வாங்கினா போ. எது மாடு கண்ணு மாடுமா?
போ, அதை கவுரு மாற்றி கொடு போ. எல்லாம் பேசிங்காதீங்க போங்க. இது ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் மிச்சம் போ.
கொடுத்துக்குது. உனக்கு சௌகரியம் வந்தா கொடு, இல்லைன்னா விடு.
அது போய் கவுரு வாங்கின்னு வா போ.
ஆ உனக்கு சௌகரியம் வந்தா கொடு, இல்லைன்னா பிடிச்சிக்கோ.
இது என்ன பெருமாள் வள வள இந்த வியாபாரம் நம்மளுக்கு பிடிக்கிறது இல்லை.
இரு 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 ராமசாமி, இரு ராமசாமி. அப்புறம் கெட்டு போட்டான் நம்ம பேர்ல போய்
ஆ
யாரும் கெடுக்கிறதுல போய்
இவன்
சும்மா போயினா இது எல்லாம் இல்லை விற்றுக்கிறதா இருந்தால் கூட விற்றுக்கு சாமி.
கவுரு வாங்கின்னு வா போ. போய் கவுரு வாங்கின்னு வா போ.
ஆ
போய் வாங்கி கொடுங்க போங்க. என்னத்துக்கு போய் பேசின்னு போங்க.
இதெல்லாம் போயிண்ணா போ மீதி.
கவுரு வாங்கின்னு வா, அப்புறமா கேட்கட்டும் போ.
நீ கேளு கேளு கேளு. அவன் போ, நீ அவன்
ஏய் அது தப்பு அது.
கவுரு மாற்றி கொடு, நீ என்னத்துக்கு போய் பேசின்னு.
போயிட்டான் கவுரு வாங்கினாட்டு கேளு. நீ
அதெல்லாம் வே
நீ கொடுப்பா, ஓட்டி பார்த்து கொடு, ஓட்டி பார்த்து கேளு.
இந்தாண்ணா அது அந்த அந்த கையை எனக்கு பிடிக்கிறது இல்லை.
அது சரி
சரியான ஒரு உண்மைதான்.
இதா நானே வாங்கலாம் இறா பையன் நம்பரு போய் பத பத பதன்னு அதுக்குள்ளே கொடுத்து விட்டு மேலே போயிட்டு.
ஆனால் இப்போ கூட அது நீ கீரைன்னு சொல்லி ஏதோ
ஆ உண்மைதான்.
ஆ
முன்ன பின்ன வாங்குது, கையை பொறுத்தி தான். ராமசாமி எனக்கு என்ன கம்மியாக தான் சொல்லியிருந்தார். சரி ஏதோ
அன்னையிலே
நான் ராமசாமி
ஒன்று
அதான் சொல்லி அனுப்பிச்சேன்.
இல்லை, நான் கூப்பிட்டே தான் சொன்னேன் ராமசாமிக்கு இவ்வளோ தான் ஆகுது, ராமசாமி எதனா பண்ணிக்கிறதா பண்ணிக்கணும்.
என்னாரு எனக்கு போந்தமே உள்ளே வாங்கு, ஏழரைக்கு வாங்குனாரு.
ஒன்று இல்லை இல்லை ஒன்று தான் இது வாங்க
சரி நானே வாயிதா கம்மி சொன்னேன். ரொம்பவும் கம்மியாக சொன்னால் நீ திட்டிய உந்தாண்டா குடிக்குவானியே, அதுக்கும் பதில் சொல்லணும் இல்லை.
போட்டா.
காளை கன்றுங்க. ஸோ நல்லா இருக்குது காளை கன்று. இங்கே ஒரு காளை கன்று இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குங்க காளை கன்று.
கொண்டே ஓட்டி பாரு, அந்த கொண்டை சாஞ்சாக்க என்ன சொல்ற, அதுக்கு ஒத்துக்கிறா.
கொண்டெல்லாம் அரிமாக்குதியா? ஆ
இதா பார்த்தா தெரியல கொண்டா பாரியா, ஓட்டி பாரு, கொண்டை சாயுதான் பாரு.
கொண்டே ரவ சாயாது.
புடி போனா அப்படி செஞ்சு வச்ச மாதிரி கொண்டை. ஆ
ஒரே ரவ சாயாது ஓனரு. பல்லு எப்படி கண்டுபிடியா? அப்படி புரியா, அப்படி புரியா, அப்படி புரியா, அழுக்கு அப்படி புரியா, அப்படி புரியா. கவரை தூக்கி பிடிங்க, கவரை தூக்கி பீக்கிற தூக்கா
பல்லு வச்சுக்காதா?
பல்லு வைக்கல, பீக்கிற தூக்கா கவனிக்கா வீட்டை அப்படி போட்டு.
பல்லு வைக்கல. ஏய் அந்த பக்கம் வேணாம், எல்லாம் நாஸ்தி பண்ணி வச்சிருக்காங்க.
சரி. ஓ
பார்த்து நான் நீயே மெரிச்சிட்டு போறா. பல்லு வைக்கலைங்க, செம்மையாக இருக்குது ஜோடி. போன வாரம் கொண்டு வந்தார், அதே மாதிரி தான் இருக்குது இந்த வாரம். செம்மையாக இருக்குது ஜோடி. இன்னும் பல்லே வைக்கல. சூப்பராக இருக்குது கண்ணுங்க, நல்லா கட்டை கொம்புங்க, செவலை. ஸோ நல்லா திமிலெல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக கல் மாதிரி இருக்குதுங்க. திமிலெலாம் வந்து சாயில. சூப்பர் ஜோடி, சூப்பர் ஜோடிங்க அது. ஸோ ஓட்டி பார்த்தாங்க, ஓட்டி பார்த்துட்டு போயிருக்காங்க, வருவாங்க மறுபடியும்.
நல்லதா
ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு திருப்பதி அண்ணன் கொண்டு வந்த காளைகள் தான் மொத்தமே. இன்றைக்கி பார்த்தோன்னா ஒரு அஞ்சாறு ஜோடி கொண்டு வந்திருக்காரு. எல்லாமே தரமான செவலை கலர்லேயே இருக்குது மொத்தமே. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இல்ல வாங்கலாம், இல்ல தயவு செஞ்சு வாங்கல, இல்ல வாங்கல. அவங்க கூட தான் சொல்றாங்க கேளு.
எல்லாமே காளைங்க கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
நேரா வாங்கி
இது மட்டும் தான் ஒன்று சிங்கிளாக இருக்குது.
வாங்கல, ஒரு ரூபாய் கேட்டு இல்ல கண்டிப்பா வாங்கல, கை பிடிச்சி
ஸோ அந்த பக்கம்லாம் எல்லாம் செவலை கலரில் எல்லாம் ஒரு நாலஞ்சு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு ஜோடி, அந்த பக்கம் ஒரு ஜோடி.
ஆ இது கம்மியா சொல்றேன் உத்தரத்துக்கு.
ஸோ மொத்தமே பார்த்தீங்கன்னா நல்லா செவலை தான் இருக்குது.
ஆ ஒரு ரூபாய் கேளு. அந்த மாதிரி குத்துறாடமாண்ணா.
நான் என்ன சொல்றேன்னா, நான் சொல்றதை கேளு.
அது ரேட்டு இன்னும். ஆமா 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 அது ரேட்டு வாங்க.
நாம் வந்து சும்மா பெரியவங்க பேசக்கூடாது. வாங்கணும் என்னத்தினால தான் வாங்குது. இல்ல இல்ல, ஆமா,
ஆ இல்ல இல்ல அவரே சொல்லிட்டே அது
இல்ல சொல்லு.
நீ சொல்லிட்டேனா சரி.
உள்ளா உள்ளாதான்.
உள்ள மானா உள்ள மானா உள்ள கேட்க மாட்டேன். தயவு செஞ்சு வாங்க. கவுத்து பிடிச்சி சொல்றேன்.
நான் என்னன்றேன்னா உள்ளாதான்.
பார்த்தாலுமா பார்த்தாலும்
இல்ல மேல மேல வேணாம்.
அட்வான்ஸ் கொடுன்றல,
ஏப்பா எவ்வளவு எவ்வளவு எனக்கு வேணா உள்ளானா பாரு.
இல்ல கொஞ்ச நேரம் வாங்கடா குடி வாங்கலடா. ராய்த்து மாடு கேட்கிறாடா.
ஆ ஆ கேக்குறாங்க.
ஆ யா யாரு
யார் கேக்குறா?
நானு நான் தான் கேட்டேன்.
நீங்க ஏற பாரு.
இங்க கொடுப்பா,
நான்லாம் பொய் சொல்ல மாட்டேன். சொல்லிட்டா சரி, நீ சொல்லிட்டேனா சரி.
உள்ளாதான் உள்ளாதான்.
ஏய் தட்டை கம்மி தான் கொடு.
இல்ல இல்ல மானா, இல்ல இல்ல மானா இரு.
அடா விடுப்பா.
இல்ல மாமா தட்டு கம்மியா கொடுக்க மாட்டேன். இல்ல மானா இரு. மானா ராய்த்து கேக்குறாயா? ராய்த்து கேக்குறா குட்டியா?
ஆ ராயத்தான் கேட்டுக்க.
ராய்த்து கேக்குறா குட்டியா?
சரி விடு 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 விடு.
ராய்த்து கேக்குற புடிச்சு போடா. ஐம்பது கேக்குறா புடிச்சு போடா.
புஷ்பம் கேட்டுக்குமார் தட்டை கம்மி தான் புஷ்பம் கேட்போம்.
ஏய் இல்லடா டேபியா இரு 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 குடு
அடா விட்றா, ஏ விட்றா.
நான் என்ன விருப்பம் தான் கொடு.
இரு டேபியா இரு இரு டேபியா. டே திரும்பி டே திரும்பி
அவன்
டேபியா வாடாங்க.
வாடா
அட ஏன் ஏன் என்ன இப்படி சும்மா நான் நாய் மாதிரி கத்துற மாட்டு வியாபாரத்தை பண்ணி பொறுப்பா.
எங்க இவர் கம்மியா கேக்குறாரு? போடா குடியா, ராயத்துக்குனா புடிச்சுக்கடா, போடா ராயத்துக்குனா புடிச்சுக்கடா, ராயத்துக்குனா புடிச்சுக்கடா.
ஏய் ஏ கவனா, ஏ கவனா, நான் சொல்றது கொஞ்சம் வாங்கிக்க.
மானாடா இல்லடா மானா துட்டு போதுடா.
வியாபாரம் நல்லா இருக்கு.
டேய் உன் கை பிடிச்சோட துட்டு போதுடா, துட்டு போறா மானடா மானா.
இல்லடா இது எனக்கு ஏ எவ்வளோ ஆச்சுப்பா? ஏ அறுபதாயிரம் நான் ஜடப்பா, அறுபது ஆச்சு.
அறுபதாயிரத்தி யானை கொடுப்பாரு, அறுபதாயிரம் யானை கொடுக்கணும். மானா கேட்டு புடிச்சுடா.
சரியான ஜோடி காலை.
மானா கேளு,
சின்ன சின்ன
பல்லு எவ்வளோன்னு
மானா
சின்ன மாடுடா விட்றா.
தெரியல, நல்லா சூப்பராக இருக்கு.
மானா கேளு, இல்ல மானா கேளு, துட்டு போயிடா, துட்டு போயிடா, துட்டு போயிடா மானா, துட்டு போயிடா.
அவுத்துல்றா டேய். வேணா விடு, கம்முனு விடு. ஏ விடு, விடு கவுர.
ஆ ஆ துட்டு போயிடா. ஏ விட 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 நம்பாடுறா விடாடா சொந்தக்காரன்.
ஏ விடு கவுர. ஏ வேணா போ, புஷ்மா போறேன்.
ஹை என்னண்ணா சொந்தக்காரனா? ஹை
ஏ குமார் வா, வந்து புஷ்மா வா.
மாடு வாங்கினா சொந்தக்காரர் தான்,
ஏ மாடு
ஏ யோ மாடு வாங்கிட்டு இல்லையா? கேளு சொந்தக்காரன்.
சொந்தக்காரர் தான்.
ஆனா சொல்ல இல்லடா மானா,
ஏன்னா ஒரு ரூபா சேர்த்து சொல்ல மாட்டான். இல்ல வேணாம் வேணாம் விடு.
இல்லடா மானா, டேய் மானாடா இல்ல மானா, மானா குடிக்கல, அவன் கவுத்த பிடிக்கல, முடிஞ்சாடா குடும்பமான குடிக்கும் பாரு. தப்பு வந்தா நீ கேட்டா வந்து கார் கேட்டு துப்பு சொல்லு.
கீழே போ குமார், கீழே போக மாட்டேன்.
எங்க என்ன ஓடி வா வா சொல்லிட்டா. போடா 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 போடா, அதெல்லாம்
பார்த்து பார்த்து கீழே கீழே வந்துரு போகுது.
போகல.
உள்ள மாட்டுங்கன்றா மாட்டுங்கன்றா குடிப்பியா?
ஆ சரி வா, நானே வா. மாட்டுங்கன்னு தான் வா. எல்லாம் மாட்டுங்கன்னே தான்,
போடா கேள் போடா டேய்.
எல்லாம் மாட்டுங்கன்னே தான்,
ஆ அப்படி போடா, அப்படி போடா, போடா.
எல்லாம் மாட்டுங்கன்னே தான்.
வர வராரு எனக்கு தெரியாத ஆள் மாதிரி பேசிட்டு நான் எத்தனை மாடு வாங்கி
மாடு ரோட்டுக்கு கொண்டு போயிட்டாருங்க. மாடு ரோடு கொண்டு போயிட்டு வியாபாரம் பேசிட்டு இருக்காரு.
ஏன்னா ஏன்னா வாயினா அது இல்ல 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 கம்மன் இல்ல வேணாம்.
மூஞ்சி நல்ல நல்ல மூஞ்சியா இல்ல துப்புலலாம் இல்ல மான சொல்லு. இல்லடா மானா இல்ல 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 மானா இல்ல மானா இல்ல துட்டு போயிடா, துட்டு போயிடா, குடிப்பியா?
இல்ல அறுபதாயிரம் ஆன மாதிரி போலாம். இல்ல வேணாம் விடு, வேணாம் விடு, கம்முன்னு விடு.
துட்டு போயிடும். பாரா
ஏன் அங்கெல்லாம் சுழி இல்லடா, அங்க சுழி இல்லடா. சுழி வந்து மேல கடை இல்ல கீழே கடை.
என்னடா மிரட்டுற?
ஆமா ஆமா, ஒண்ணும் தெரியாது. பால் குடி.
இல்ல இல்ல மானா இல்ல மானா விட்டுரு.
இல்ல வேணாம் வேணாம் வேணாம், ஒரே கூடாது, வேணாம் ஒரே கூடாது, வேணாம் ஒரே கூடாது.
இல்ல மானா மானா விட்டுரு. இல்ல இல்ல மானா ஏமா இல்ல இல்ல மானா இல்ல மானா விட்டுரு, மானா விட்டுரு.
ஏன் வேணாம் ஏன் விட்றாங்கடா.
அவன் மாதிரி நான் இழுத்து கொடுக்கலாம். இரு இரு இரு, கவுத்து கையில் பிடிச்சிக்கிறேன் தொட்டுனா.
ஒரு மாடு விற்கிறதுக்கும் ஒரு மாடு வாங்குறதுக்கும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
இல்ல இல்ல மானா யாருன்னா முப்பதாயிரத்து கொடுக்கணும். மானா சொல்லிட்டு
சரி போ, சரி போ, போ.
நம்ம வந்து சாதாரணமாக நினைக்கிறான்.
என்ன அட போ, கம்முனு போ. ஏ முப்பதாயிரம்
ஸோ மாடு வந்து துட்டு கொடுத்து வாங்கிட்டு வந்தாலும் அது எப்படி சேல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதுவும்
அட ராய்த்து கேக்குறாடா பியா.
அட போங்கப்பா, நீங்களும் நிக்க மாட்டா, அவனும் நிக்க மாட்டான்.
கஷ்டம்தாங்க. பேச்சு திறமை இல்லைன்னா வியாபாரம் பண்ண முடியாது இல்லைண்ணா.
நிக்கலானா அது விட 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 அதெல்லாம் ஆகாது.
ஏ ஐநூறு கம்மி தான்.
ஏ அதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன், கண்டிப்பா கொடுக்க மாட்டேன்.
ஏ அவனும் நிக்க மாட்டான், கம்முனு.
நிக்கல நான் என்ன பண்ணிட்டேன் மானா?
அட கம்முனு.
ஏ எப்பா மன ஏ மன விட்டா தாயா திடீர்னு வந்துக்கிறேன். புறா ஆ அதெல்லாம் மான துண்ணே வந்துக்கிறேன்.
ஏ குமாரா, ஏ குமாரா, அட போயா, அந்த ஐநூறு பாக்கலாம். அட எதோ செலவு ஏ போய் போய், எதோ செலவு பண்ணி.
அதெல்லாம் மானாயா கொடுக்க மாட்டேன். ஆ
ஏ புடிச்சு போய், எதோ செலவு பண்ணி போய், போய் புடிச்சு போய்.
புஷன் பா புஷன் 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 பா.
போத்தாலும் வாங்கினதோட இது நல்லதுன்றியா?
ஏய் நல்லது போ.
எவ்வளோ முடிச்சு? எவ்வளோ முடிச்சு?
முப்பதாயிரம்.
ஐநூறு கம்மி தான்.
ஆ
ஏழு மாட்டேங்க.
ஐநூறு கம்மி தான்.
முப்பதாயிரத்துக்கு முடிஞ்ச. பல்லு வச்சுச்சா?
இன்னும் வைக்கல. பல்ல பாத்தியா தலைவரா?
இன்னும்
இது பாரு கொஞ்சம்.
நீ பாஞ்சாயிரம் கொடுத்துருக்கா?
முப்பதாயிரம்
இருபத்தி ஏழாயிரத்து கழுவிட்டு வாங்கி தரேன். இதை ஏன் நீ கொடுக்க மாட்டேன்?
இன்னும் பல்லு வைக்கல, பல்லு வைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மூஞ்சி பாரு, மாவட்ட பெருசா பல்லு
முப்பதாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குன்னு.
மாடு சின்ன மாடு இன்னும் வைக்கல.
இன்னும் வைக்கல வைக்கல வைக்கல,
இந்த மாவட்ட பாரு, இந்த ஊதி தான் இல்லை அடியில்.
ஏ இல்லை பையே.
ஆ
இன்னும் பல்லு வைக்கல,
பல்லு பல்லு வைக்கல.
பல்லு வைக்கலையா?
இன்னும் பல்லு வைக்கலைங்க. முப்பதாயிரத்துக்கு முடிஞ்சிருக்குது. சூப்பர். எங்கண்ணா போகுது? எந்த ஊர்ண்ணா?
இதா குமாரம்பட்டி, சாம்பல்பட்டி பக்கம்.
கல்குமாரம்பட்டி,
சாம்பல்பட்டி பக்கமா? சரி சரி.
குன்னத்தூர் பக்கம்.
வளர்க்குறதுக்காக கொடுக்குற மாதிரி இன்னும் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம், வளர்க்குறதுக்கு தான்.
இது ஜோடிக்காக போய் எடுத்துன்னு போகிறீங்களா?
ஆ இருக்குதா? இல்லை இல்லை வச்சுனுக்கிறேன், வேறு வாங்கினுக்கிறேன்.
ஆ ஆ இல்லை, இது வந்து வேறு மாட்டோட ஜோடி போடுறது.
ஆமாம் ஆமாம், ஜோடி போகிறது தான்.
சரி சரி சரி.
ஆமாம், விவசாயம் தான்.
விவசாயத்துக்கு தான். இன்னும் ஏரில் தான் ஓட்டிகிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், தேட்டர்லாம் இல்லை.
டிராக்டரெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. சரிண்ணா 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 சரிண்ணா. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போட யூடியூப் சேனல்ண்ணா கேஎஸ் வெங்கட்.
வருது நிறையா பார்த்துனுக்குறேன் அவருக்கு எல்லா சந்தையிலுமே பார்க்க.
ஏன்னா சாம்பல்பட்டி போகுதுங்க. அது ஆல்ரெடி வேணா ஒன்று வச்சுருக்காரா?
குமாரம்பட்டி, குமாரம்பட்டி.
குமாரம்பட்டி, சாரி குமாரம்பட்டி.
குன்னத்தூர் பக்கம் குமாரம்பட்டி.
ஆ
சரிண்ணா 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 சரி சரிண்ணா.
பரவாயில்ல, எங்கே பரவாயில்ல.
இப்போ இன்னும் பள்ளியே வைக்கலைங்க. நல்லா சூப்பராக ஓரளவுக்கு பேசி ஏதோ முடிச்சிருக்காங்க, வாங்கியிருக்காங்க. நல்லா இருக்குது மாடு, ஏர் மாடு. இப்போ மாடு வாங்கினா இந்த மாதிரி ஒரு மாடு நல்லா பிடிச்சி போச்சுன்னா ரேட்டு அடித்து பிடிச்சி கத்தி கித்தினா கூட ஒரு மாட்டை வந்து வாங்கிடணும். ஸோ அதை விட்டாலும் மாடு வந்து கிடைக்காது, வேறு மாடு செட் ஆகுமான்னு தெரியாது. ஸோ அதனால தான் ரொம்ப நேரமாக கஷ்டப்பட்டு இந்த காளையை வந்து வாங்கியிருக்காங்க.
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைப்பா.
செம்மையாக இருக்காங்க. ஆனால் காளை வந்து வாங்குறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்து அவசரப்பட்டு வாங்கக்கூடாது. நிறைய விஷயங்கள் வந்து பா பார்த்து சுழி எல்லாமே நடக்க விட்டு எல்லாமே கை கால் சுத்தமாக நிறைய எல்லாமே பல்லு கில்லு எல்லாமே பார்த்து வாங்கணும். காளை வாங்குறதுன்னா ஒரு அத்தனை விஷயங்கள் இருக்குது காளை வாங்குறதுக்கு. குமாரம்பட்டி போதுங்க, குமாரம்பட்டி இந்த காளை.